மிதுன ராசினருக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா, மற்றவங்களோட ரெக்கமெண்டேஷன், மற்றவங்களோட துணை உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்க போகுது. அதாவது என்னன்னா, உங்க ராசி அதிபதி புதன் உங்களுக்கு ஒன்பதாம் இடமான கும்ப ராசியில ராகுவோட இணைவு பெற்று இருக்காரு. அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு குழப்பத்தையும் ஒரு பயத்தையும் உண்டு பண்றாரு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி மாதத்துலேருந்தே இருந்தாலுமே சரி, இந்த மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் துணை கிடைக்குது. ஏன்னா உங்களுக்கு ஐந்துக்கு அதிபதியான சுக்கிரன், ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு பத்தாம் இடத்துல சனியோட இணைவு பெறாருன்னும் போது பாத்தீங்கன்னா இத்தனை நாள் வந்து உங்களுக்கு வேலையில ஒரு தொந்தரவு இருந்திருக்கும், சரிங்களா? ஆனா மார்ச் ரெண்டாம் தேதியில இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சப்போர்ட் கிடைக்குது. அப்போ உங்களுக்கு அங்க ரெக்கமெண்ட் கிடைக்குது. அதாவது மிதுன ராசினருக்கு கடந்த மே மாதத்திலிருந்தே ஒரு வேலையில வந்து ஏதோ ஒரு எதிர்பார்ப்பும் ஏதோ ஒரு ஏமாற்றமும் இருந்துட்டே இருந்திருக்கும். நிறைய பேர் சேஞ்சஸ்க்காக காத்துட்டு இருப்பீங்க. இந்த இடத்துல இருந்து நான் மூவ் ஆன் பண்ணி போனா போதும், இந்த கம்பெனிலேருந்து வேற கம்பெனிக்கு மாறினா போதும், இந்த ப்ராஜெக்ட்லேருந்து நான் வேற ப்ராஜெக்ட் மாறணும், இந்த டீம் எனக்கு வேணாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து நிறைய அந்த கன்ஃபியூஷன்ஸும் அதுலேருந்து வெளியே வர முடியுமா அப்படின்ற ஒரு விரக்தியும் கேள்வியும் அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் மிதுன ராசினருக்கு இந்த மார்ச் மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. மார்ச் ரெண்டுலேருந்து ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ உங்களுக்கு தேவையான சப்போர்ட் கிடைச்சிது. அந்த பயத்தையும் அந்த ஓவர் திங்கிங்கும் நீங்க தாங்க விடணும். ஏன்னா உங்க ராசி அதிபதி புதன் ராகுவோட இணைவு பெற்று ஒரு பிரச்சனையை உண்டு பண்றதுக்கு தான் இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல செவ்வாயும் கூட இணைவு பெற்றிருக்காரு. அதனால நீங்களாம் எந்த முயற்சியும் எடுக்க வேணாம். நீங்களாம் யார்கிட்ட ஏதாவது பேச போனீங்கன்னா அந்த இடத்துலதான் சிக்கல் பிரச்சனை. உங்களுக்காக யாருன்னா பேசுறாங்கன்னா அப்ப அவங்க சப்போர்ட் பண்றாங்கல்லன்னு சொல்லிட்டு அமைதியா இருந்தாலே போதும். நீங்க ஏதாவது பேசுனீங்கன்னா தான் அங்க வாய் வம்பு பிரச்சனை எல்லாமே ஏற்படும். அதே மாதிரி வேலை தொழில்லையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது புதுசா இன்னோவேட்டிவா ஐடியாஸ் வருது, இந்த மாதிரி வேலை செய்யலாம், இது நமக்கு வந்து லாபமா இருக்கும் அப்படின்னு நீங்க ஏதாவது நீங்க எடுத்து ஐடியாஸ் எடுத்து கொடுக்கும்போது அவங்களும் அதை மரியாதையா கேட்டுப்பாங்க. அவங்களும் அதுக்கு வந்து ஆமான்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இத்தனை நாள் அந்த ஒரு அக்செப்டன்ஸ்க்காக தான் நீங்க ஏங்கியிருப்பீங்க. இப்போ அது உங்களுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேமிலிலையும் சரி உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு நெருக்கடியும் இருக்காது. உங்களுக்கு எல்லாமே சாதகமாக ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி தான் போகும். அதே மாதிரி மேரேஜில் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரன் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறாரு. உங்க ராசி அதிபதியும் வீக்கா இருக்குது. அதே மாதிரி செவ்வாயும் ராகுவோட இணைவு பெற்றிருக்காருன்ற போது நீங்க வந்து கொஞ்சம் பொறுமையா மேரேஜுக்கு பாருங்க. வர அலையன்ஸ் கூட கரெக்டா இருக்கான்றதை வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ நீங்களாம் எதுவும் முடிவு எடுக்காம இன்னொருத்தவங்களோட கைட்லைன்ஸை கேட்டுக்கும் போதும் மற்றவங்களுடைய சப்போர்ட்டை நீங்க எதிர்பார்க்கறதும் இந்த காலகட்டத்துக்கு ரொம்பவே நல்லதா இருக்கும். அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் இருக்கும். அதனால நீங்க அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. அதே மாதிரி ஹெல்த் வைஸும் சரி மிதுன ராசினருக்கு லாஸ்ட் டூ த்ரீ மந்த்ஸ் என்ன நீங்கள் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. புதுசாக எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் பழைய பிரச்சனை ஏதாவது இருக்குன்னா அது மட்டும் இப்போ தலை தூக்க ஆரம்பிக்கும். சில பேருக்கு டிஸ்க் பல்ஜ் ஆகி ஸ்பைனல் கார்டு வலி இருக்கும், ஸ்பைனல் கார்டு பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு வந்து பிபி இஷ்யூஸ் இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை ஏற்கனவே இருந்ததுன்னா அது இப்போ அக்ரிவேட் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதை மட்டும் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. புதுசாக இப்போ எதுவும் பிரச்சனைன்றது கிடையாது. அதே மாதிரி மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து நல்ல சப்போர்ட் கைட்லைன்ஸ்லாம் கிடைக்குது. ஆனால் நீங்கள் தான் அந்த இடத்துல குழப்பமாக இருப்பீங்க, நீங்கள் தான் குழப்பவாதியாக இருப்பீங்க. அதனால யார் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்களோ அவங்கள அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வெளிநாட்டுக்கு எதுக்குன்னா போகணும் அப்படின்னு நீங்கள் ட்ராவலிங் பண்ணி போய் படிக்கணும், அப்படி ஒரு கோர்ஸ் எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்கு தக்க ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நீங்களாம் ஏதாவது முயற்சி எடுக்கிறேன்னும் போது அந்த இடத்துல அது தடங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே இருக்குது. அதனால வெளிநாட்டுக்கு இப்போ முயற்சி எடுக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக கையாண்டுக்கிறது ரொம்பவே நல்லது, சரிங்களா? அடுத்ததாக ஃபினான்ஷியல் வைஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல உங்க ராசி அதிபதி இருக்கிறாரு பாக்கியஸ்தானத்துல. உங்களுக்கு பத்தாம் இடத்துல சனி சுக்கிரன் இணைவு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல் இடத்துல உங்க வீட்லயே குரு இருக்கிறாரு. அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு வாண்டி வாங்கணும், ஏதாவது வாங்க ட்ரை பண்றீங்கன்னும் போது பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லாவே செட் ஆகும். அதாவது வீடு வாங்க முயற்சி எடுக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை வண்டி வாங்கணும் ஏதாவது வாங்க முயற்சி எடுக்கிறவங்களும் சரி, இல்லை பழைசை கொடுத்துட்டு புதுசாக வாங்கணுன்றீங்கன்னா கூட இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஏதோ ஒரு லக்ஸரி ஐட்டம், ஒரு பெரிய ஐட்டம் நீங்கள் வாங்க போறீங்க, ஒரு பெரிய செலவுன்றது ஒன்று இருக்குது. அது வீடாக இருக்கலாம், இல்லை வண்டி வாகனமாக இருக்கலாம், அது சுப செலவாக இருக்குது. மேபி வீட்டில் ஏதாவது அலையன்ஸ் ஃபிக்ஸ் ஆகி அதுக்கான செலவுகள் அப்படின்ற மாதிரி கூட இருக்கும். வீட்டில் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிக்காக செலவுகள் ஏற்பட போகுது. லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ஒரு லவ் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அதை இந்த காலகட்டத்தில் ஹோல்ட் ஆன் பண்ணிக்கிறது நல்லது. ஏற்கனவே லவ் இருக்கு, அது வீட்டில் சொல்லலாம்னா தாராளமாக சொல்லலாம். இப்போ சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. மேபி உங்கள் பார்ட்னரை நீங்கள் பேச சொல்கிறதே இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன்னா உங்களுடைய கலஸ்திரஸ்தானத்தில் இருக்கும் குரு தான் உங்களுக்கு கலஸ்திர ஸ்தானாதிபதியாக வரும் குரு தான் உங்களுடைய ராசியிலே அமர்ந்திருக்காரு. அவங்க உங்களுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணுவாங்க, நல்ல கைட்லைன்ஸ் கொடுப்பாங்க. அதனால உங்களுடைய பார்ட்னரை நீங்கள் நம்பி எந்த வேலையாக இருந்தாலும் ஒப்படைக்கலாம், அவங்க உங்களுக்கு நல்ல துணையாகவே இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு நல்ல ரெக்கமெண்டேஷனும் ஒரு நல்ல சப்போர்ட்டும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லாவே க கிடைக்குது. நீங்கள் ஓவர் திங்க் பண்ணாமல் அதை பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும்.